முதல்ல வந்து இது எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணணும். நாங்கள் மோஸ்ட்லி வந்து வீட்டில் சமைச்சு தான் சாப்பிட்றோம். நாங்கள் ஒன்ஸ் மந்த் அப்படித்தான் வெளியில் சாப்பிட்டு கொள்வோம். ஸோ வந்து அதான் ஹெல்த்தியும் கூட. இப்படி வடிவா நக்கி எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி Kagi Cooking Vlogலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சூப்பரான நாளோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பொருட்கள் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். செய்யும் பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன் என்னென்ன தேவை எப்படி செய்கிறேன்னு சொல்லி. அதாவது வந்து குரக்கன் மாவு வந்து ராகி மாவில வந்து அடை வந்து செய்து காட்ட போகிறேன். ஸோ நல்ல ஒரு யம்மியான சுவையில் இருக்கக்கூடிய அடையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ சும்மா அமேசிங்கானதும் ஹெல்த்தியானதும் இந்த அடையை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து செய்ய போகிறேன். அதாவது ஸ்ரீலங்காவில எப்படி எப்படி வந்து இந்த உணவுகளை செய்து கொள்வோமோ அப்படி வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். சும்மா எக்ஸ்பிரஸ் மாதிரி வந்து குயிக் குயிக்காக வந்து இந்த அடையை வந்து செய்து காட்ட போகிறேன். அதுக்கு மேலே இந்த சேனலில் யாராவது புதுசாக பார்க்குற நீங்களா இருந்தால் பெல் ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி முடிஞ்ச யாரும் சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வந்து இப்போ காணொலிக்கு போய் பார்த்துக்கொள்வோம் அப்படி எப்படி வந்து இந்த ராக்கி மாவில வந்து நான் உங்களுக்கு அடையை வந்து செய்து காட்ட போறேன். அடை செய்யறதுக்கு முதல்ல வந்து உள்ளுக்கான ஸ்டஃப் செய்யணும். அதாவது வந்து உள்ளுடன் சொல்லுவோம், அது வந்து செய்யணும். ஸோ அதுக்கு வந்து முதல்ல பாகு வந்து காய்ச்ச போறேன். ஸோ வந்து கருப்பட்டி வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பட்டியை வந்து இப்படி வந்து கிரேப் பண்ணிட்டு இதில் வந்து பாகு காய்ச்சினா வந்து அந்த மண்ணுகள் தூசுகள் எல்லாம் வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து இதை இப்படி கிரேப் பண்ணிட்டு நான் வந்து பாகு காய்ச்ச போகிறேன். பண்ணி வச்சிருக்கிற இந்த கருப்பட்டியை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இருக்குது இந்த கருப்பட்டி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பட்டி வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் தண்ணி வந்து வத்திடுது. ஸோ வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ண போகிறேன். கேண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடவே இல்லை, இந்த பொட் மட்டும்தான் சுட்டு கொண்டிருக்குது. ஸோ வந்து இன்னொரு பாத்திரத்தில் இப்படி வந்து இன்னொரு பாத்திரத்தில் இப்படி வந்து ஃபில்டர் பண்ணி கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தூசு துணி கேளும் வரையிலும் வந்து ஒரு ஃபில்டர் பண்ணுறதுனால நானே அதுக்காக செய்கிறேன். அதாவது கருப்பு கலராக இருந்தால் உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக நான் வந்து கருப்பு சட்டியை இப்போ குக்கிங்குக்கு வேணக்கூடாது, உள்ளுக்கு உள்ளது கலர் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் கருப்பில் வந்து வேண்டிக்கொள்ளாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயறு வந்து அவிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ வந்து பயரை வந்து பாசி பருப்பு பாசி பருப்பை வந்து இதுக்கு வந்து போட்டுக்கொள்கிறேன். இது அவிக்கப்பட்டது.
அது லைட்டாக வறுக்கப்பட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து தண்ணி ஊற்றி அவிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ இந்த கருப்பட்டியில் இருக்க அவிச்சு கொள்ள போகிறேன். அப்போ நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து அவிச்சு எடுத்து நான் ஸோ வந்து இப்போ வந்து இந்த கருப்பட்டி தண்ணியிலேயும் லைட்டாக வந்து அதை வந்து கொஞ்ச நேரம் அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு மூணு நிமிடம் வந்து திருப்பி வந்து அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பார்க்க உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து தேங்காய்ப்பூ, ஃப்ரெஷ் தேங்காய்ப்பூ வந்து ஒரு பாதி தேங்காய் எடுத்து அதை வந்து துருவி வச்சிருக்கிறேன். இதுக்கு போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சீனி எதுவும் போடல, கருப்பட்டியில் உள்ள சுகரே போதுமானது. நீங்கள் தேவையான்னு சொன்னால் சீனி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நான் வந்து சீனி ஆட் பண்ணல, கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குது. ஸோ வந்து வத்த விட்டுக்கொள்வோம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து வடிவாக வத்திட்டுது. அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. மோதகத்துக்கு அப்படி உள்ளுக்க வைப்போமோ அப்படி வந்து இதை வந்து செய்து கொள்ளணும். ஸோ இப்படி அடுப்பில் செய்யக்க நல்ல ஒரு ஃப்ளேவராயும் நல்ல ஒரு கலரையும் கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் அடுப்பில் செய்திருக்கிறேன். சில பேர் கையாலையும் வந்து பிணைஞ்சு செய்து கொள்ளலாம், அப்படியும் வந்து பிணைஞ்சு செய்து கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து மாவை எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து குழைச்சி கொள்ள போகிறேன். ஸோ இது என்ன மான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகி மா, அதாவது குரக்கன் மா வந்து. ஸோ வந்து ஃப்ரெஷ் மா இல்லை, கடையில் வேண்டப்பட்டது. இது ஒரு கப் ஒரு கப்புன்னு சொன்னால் வந்து நான் இந்த கப்பை தான் சொல்கிறேன். ஸோ இந்த கப்பில் ஒரு கப். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் கப் வந்து அரிசி மா வந்து சிவப்பு அரிசி மா இருக்குது. ஸோ வந்து வந்து கொஞ்சம் நெய் வந்து விட்டு கொள்ள போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் நெய் விட்டுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட போகிறேன். உப்பும் நெய், அதாவது உப்பும் நெய்யும் வந்து இதுக்கு போட்டிருக்கிறேன். சுடுதண்ணி வந்து இதுக்கு விட்டு கொள்ள போகிறேன். மாவை வந்து முதல்ல மிக்ஸ் பண்ணி கொள்வோம். இப்போ வந்து இந்த சுடுதண்ணியை வந்து இதுக்குள்ளே விட்டு கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஏன் வந்து சுடுதண்ணிக்கு நெய் விட்டுருக்கிறேன்னு சொன்னால் வந்து அந்த மா வந்து நார்மலாக வந்து குரக்கன் மா கொஞ்சம் இறுக்கத்தன்மையாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த நெய்யை விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒயில் கூடி வந்து அதுக்கு விட்டுட்டு வந்து குழச்சி கொள்ளலாம். ஸோ இப்படி விட்டுட்டு குழைக்க எல்லா இடமும் அந்த ஒயில் வந்து அந்த மாவில பிடிச்சி கொள்ளும்.
குரக்கன் மாவுக்கு கொஞ்சம் தண்ணி கூட இழுக்கும். ஸோ அதனால தான் நான் இவ்வளோ விட்டுருக்குறேன். தண்ணியை விட்டு விட்டு வந்து குழைச்சி கொள்ளலாம். புட்டு மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடியப்ப பதத்துக்கு கொண்டு வரணும் மாவை வந்து குழைச்சி. திருப்பியும் வந்து நான் கொஞ்சம் நெய் விட்டுட்டு விடுறேன். என்னென்னு சொன்னால் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வருமென்றதுக்காகத்தான் நெய்யை விட்டு கொள்வது. ஸோ கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கப் அளவில் தண்ணி வந்து இதுக்கு எடுத்திருக்குது. இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்துருக்குது. பார்க்கவே தெரியுது, நல்ல பதமாக வந்திருக்கு. இடியப்பத்துக்கு மா குழைப்பம் தானே, ஸோ அந்த டெக்ஸ்சரில் இந்த மா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் மோதகத்துக்கு குழைக்கிற மாதிரி. மீதியாக இருக்கிற இந்த கீயையும் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் வந்து கீ வந்து இதுக்கு நான் எடுத்திருந்தேன். நான் ஸோ நெய் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல வாசமாக இருக்கும். அதே நேரம் அந்த மா வந்து சாஃப்டாக இருக்க மாட்டதுக்காக நார்மலாக வந்து இறுக்கமாக இருக்கும் தானே, ஸோ அதுக்காக தான் போட்டுக்கொள்கிறது. இந்த டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ சூப்பராக வந்திருக்கு மாவு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க வைக்கிற உள்ளான் ஸ்டஃப் வந்து இப்படி இருக்குது. கொஞ்சம் ஆறிட்டுது. ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து இப்படி வந்து போட்டுக்கொள்கிறேன். இனித்தான் வேலைப்பாடு இருக்குது. என்னன்னு சொன்னால் இந்த மாவை வந்து இப்படி பிடிச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலை வந்து வச்சிருக்கிறேன். வாழை இலையல் கொஞ்சம் என்னோட எவ்வளோ தான் இருந்துச்சு வாழை இலை. ஸோ அதனால் இன்னும் ஒரு முறை இருக்குது இது செய்கிறதுக்கு, நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஸோ என்னுடைய குட்டி வாழை இலை குட்டி இலைகள் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணிக்கொள்ள வேணும். இப்படி வந்து வாழை இலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து இப்படி வந்து ஒரு கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி வந்து தப்பிக்கொள்ளணும். கிட்டத்தட்ட மோதக சேப்பில் தான் இருக்கும். ஆனால் இது வந்து ராகி மாவில் செய்கிற சேப்பும் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வச்சிருக்கிறேன். இப்படி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த உள்ளான ஸ்டஃப் இதுக்கு வச்சுக்கொள்ளுங்க. இப்படி வந்து மூடிக்கொள்ளுங்க. இப்படி வந்து மூடிக்கொள்ளுங்க. மாவை நீங்கள் மெலிசாயும் போட்டுக்கொள்ளலாம். ஆக மொத்தமாக போடக்கூடாது. மாவாக இருக்கும் பிறகு கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக போட்டால் தான் நல்லது.
இப்படி வந்து உள்ளுக்க வச்சுட்டு இதை வந்து மூடிக்கொள்ளணும். இப்படி வந்து தப்பிக்கொள்ளணும். இப்படி வந்து எடுத்து இன்னும் ஒரு முறை இருக்குது என்னன்னு சொன்னால், இந்த பொயில் பேப்பர் இருக்குதானே, ஸோ அந்த லண்டனில் வந்து வாழையில எடுக்கிற கஷ்டம். ஸோ அப்படியான வந்து இந்த பொயில் பேப்பரை வந்து இப்படி எடுத்துட்டு இப்படி வந்து பொயில் பேப்பரை வந்து எடுத்துக்கொள்ளணும் இந்த பேப்பரை. ஸோ பொயில் பேப்பருக்கு இப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வந்து இதுலேயும் இதே மாதிரி செய்து கொள்ளலாம். ஸோ வாழை இலை இல்லைன்னா don't worry, வந்து அதை பற்றி யோசிக்காதீங்க. இப்படி வந்து எடுத்து இந்த மாவை இதில் வந்து இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வாழை இலையை விட சூப்பராக வரும், ஆனால் அது வந்து நல்ல ஃப்ளேவரில் வரும். ஸோ வந்து இப்படி வந்து வட்டமாக வந்து இப்படி வந்து எவ்வளோ மெல்லிசா செய்ய முடியுமோ அவ்வளோ வந்து இதில் செய்து கொள்ளலாம் இந்த பொயில் பேப்பரில். இப்போ வந்து இதுக்குள்ள இதை வந்து ஸோ இப்படி எல்லாத்தையும் வந்து சீல் பண்ணிக்கொள்வோம். ரெண்டு பக்கமும் வடிவாக வந்து சீல் பண்ணிட்டு இப்படி வந்து தட்டையாக வந்து அமர்த்தி இப்படி அடை வந்து இப்படித்தான் இருக்கும். இப்படியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் வருத்தங்களும் வராது. வந்து இந்த கலராக இருக்குது, சிவப்பாக இருக்குது, நல்ல ஒயிலாக இருக்குது. விட்டுட்டு போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் தான் நிற்கணும், கியூவில் நிற்கணும் போய் ஹாஸ்பிட்டலில். அது இப்படியான உணவுகளை வந்து சாப்பிட்டவ நீண்ட ஆயுளோட இருக்குது. அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவ இப்படியான உணவுகளை தான் இப்போ தேடி தேடி அடிக்கணும், வந்து தேடி தேடி சாப்பிடணும். காசை கொடுத்தாலும் நல்ல தரமான உணவுகளை சாப்பிடணும்னு சொல்லி வெளிநாட்டில் உள்ள தமிழாக்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஸோ வந்து அடை வந்து ரெடி ஆயிடுது. இப்போ வந்து அவிச்சு கொள்ள போகிறேன் வாழையில. ஸோ என்னட்ட வந்து இப்படி குட்டி குட்டி இருந்த வழியா இப்படி வந்து செய்திருக்கிறேன் வாழை இலையில. கண்டிப்பாக வாழை இலையில செய்யலாம். நீங்கள் பெரிய வாழை இலையை எடுத்து நல்லா குட்டி என்னன்னு சொல்கிறேன், கொஞ்சம் குருத்து வந்த மாதிரி இருக்கும் தானே. ஸோ அப்படியான வாழை இலையை எடுத்தீங்கன்னு சொன்னால் வடிவா வந்து மடியக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படியான வாழை இலையை எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படி செய்யலாம். இப்போ வந்து நீராவியில அவிச்சு எடுக்க போகிறேன். தண்ணி கொதிச்ச பிறகு அவிய வைக்கணும். அப்போதான் வந்து நல்லா சாஃப்டாக வரும், இல்லைன்னா ரஃப்பாக வந்துடும். நான் நாங்கள் மோஸ்ட்லி வந்து வீட்டில் சமைச்சு தான் சாப்பிட்றோம். நாங்கள் ஒன்ஸ் வந்து அப்படித்தான் வெளியில் சாப்பிட்டு கொள்வோம். ஸோ வந்து அதான் ஹெல்த்தியும் கூட.
இப்படி வடிவா நக்கி எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மூங்கில் மூங்கில் ஸ்டீமரில் வந்து அவிச்சு கொள்ள போகிறேன். ஸோ இப்படி வந்து வச்சு அவிச்சு கொள்ளலாம். ஸோ இது வந்து நான் நடுவில் வீட்டில் செய்கிற சாப்பாடு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூடி தெரியும். பிக்னிக்கு போயக்கெல்லாம் இப்படியான சாப்பாட்டை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னா. ஸோ ஹெல்த்தியான சாப்பாடும் கூட சுவையாகவும் இருக்கக்கூடிய உணவு, மற்றது ஈஸியாகவும் செய்யக்கூடியது. இவ்வளோ நான் வைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து இட்லி பாத்திரத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டீமர் இல்லைன்னு சொன்னால் இட்லி பாத்திரத்துக்கு அப்படி மூடி வந்து வச்சு அவிச்சு கொள்ளலாம். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து அவிக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சா வந்து கூடுதலாக ஃபைவ் மினிட்ஸில் அவிஞ்சிடும். மூங்கில் வந்து சுடாது. ஸோ அதனால் நான் பயம் இல்லாமல் எடுத்துக்கொள்கிறேன். சொன்னால் அப்படி இருக்கு. ஸோ இப்போ வந்து இதுகளையும் வடிவாக வச்சு அவிச்சு கொள்வோம் எல்லாத்தையும். ஸோ வந்து இதையும் திருப்பி ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி இப்படி அவிச்சு கொள்ள போகிறேன். இது வந்து நல்ல வடிவாக வந்திருக்கு. ஏன்னா அந்த இலை வந்து சரிசமனா இல்லை. ஸோ அதனால் அது அப்படி வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் யம்மி யம்மியாக வந்திருக்கு. சூப்பர் டூப்பரான அடை வந்து செய்து காட்டியிருக்கிறேன். அதாவது செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி செய்த என்ன மாதிரி செய்தேன்னு சொல்லி பார்த்தா வந்து சாக்லேட் போட்டு செய்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி வந்து அமேசிங் கலர்ல இருக்குது. ஸோ வந்து இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னால் இந்த அடை வந்து நான் வேலைக்கு போகும் பொழுது செய்து கொண்டு போவேன். அதாவது லஞ்சுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சில வேளை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஹெவியாக இருந்தால் இப்படியான சாப்பாட்டை வந்து கொண்டு போகலாம். இல்லைன்னா வீட்டில் இருந்தால் வந்து கொண்டு போய் சாப்பிட்டு கொள்வேன். அப்பொழுது வந்து என்னோட வேலை செய்கிற வெள்ளை நாட்கள் வந்து கேட்டுக்கொள்வினம், என்ன சாக்லேட் போட்டு இந்த மாதிரி செய்தியா என்ன இருக்கு உள்ளுக்கு என்னெல்லாம் கேட்டு அவ கூடி வந்து இதை வேண்டி ட்ரை பண்ணி கொள்வினம், நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி கொள்வினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ சொல்லிவினம் என்னன்னு சொன்னால் என் கிராண்ட்மா கூடி வந்து இப்படியான உணவுகளை வந்து செய்கிறேன்னு சொல்லியும், அதாவது அவ இப்படி செய்யறல, ஆனால் வந்து அவ பான் வந்து இந்த ராகி அதாவது குரக்கன் மாவில பான் வந்து தாங்கள் செய்து அவை அம்மாக்கள் செய்து கொடுக்குறதாம். ஆனால் வந்து தாங்க சாப்பிட்ற இல்லைன்னு சொல்லி சொல்லி கொள்ளிவினோம். ஆனால் இது வந்து உள்ளுக்க ஸ்வீட்டாக இருக்கிறபடியா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லி கொள்ளிவினோம். அப்படி வந்து அவைக்கே வந்து பிடிச்சிருக்கு இந்த உணவு வந்து. ஸோ வந்து பழைய காலத்து உணவுகளை அதாவது யூரோப்பில் இருக்கிற மக்கள் வந்து தேடி தேடி தமிழ் மக்கள் தேடி தேடி சாப்பிட்டு கொள்ளினோம். ஏன்னு சொன்னால் பழைய காலத்து உணவுகள், அதாவது பழைய காலத்து மக்கள் வந்து இதை சாப்பிட்டு வருத்தம் இல்லாம நீண்ட ஆயுளோட இருந்ததா வந்து அதாவது எங்கட ஜீனுக்கு இப்படியான உணவுகள் சூட்டபிள் ஆகுதுன்னு சொல்லி அந்த ரீசர்ச்சும் சொல்லப்படுது. அதாவது புது புது உணவுகள் சாப்பிடக்க தான் நிறைய வருத்தங்கள் வருதுன்னு சொல்லி அந்த ரீசர்ச்சில் சொல்லப்படுதுன்னு சொல்லி நம்ம வந்து என்னன்னு தெரியல. ஆனால் வந்து முடிஞ்சா வந்து அட்லீஸ்ட் வந்து கிடைக்கும் பொழுதாச்சு வந்து இப்படியான உணவுகளை செய்து சாப்பிட்டு அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கும் சின்ன வயசுலேயே இதை பழக்கினா அவையும் வந்து சாப்பிட்டுடுவினம். சின்னல பழக்காம விடையக்க தான் அவ வந்து இதை விரும்பாம விடுறது. நாங்கள் எல்லாம் சின்னல இது ஒரு சாப்பிட்டபடியா எங்களுக்கு விருப்பம். ஆனால் பிள்ளைகள் வந்து சாப்பிடாதபடியா அவைக்கு பெருசா விருப்பம் இல்லை. ஸோ வந்து அவைக்கு சின்னலேயே பழக்கி கொண்டு வந்தோம்னு சொன்னால் அவையும் வந்து பழகி கொள்ளிவினம். ஸோ வந்து இப்படியான ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவையும் வந்து இப்படியான ரெசிபிகளை செய்து சாப்பிட்டு கொள்வதற்காக. ஸோ இன்னும் ஒரு சூப்பர் டூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye.